நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பல தடைகளை தாண்டி அஜித் குமாரோடைய நடிப்பில் உருவாயிருந்த குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து தற்போது 250 கோடி ரூபாயை வந்து கடந்து சென்று கொண்டு ஓடிக்கொண்டு இருக்குதுங்க. திரையரங்கில் வந்து எக்கச்சக்கமான புது புது திரைப்படங்கள் வந்து வெளியானாலுமே வந்து ஒரு ஷோ வந்து புது திரைப்படங்கள் வந்து வெளியானாலும் வந்து ஒரு ஷோ வந்து குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து தற்போதைக்கு வரைக்குமே வந்து சில பல திரையரங்கில் வந்து ஓடிக்கொண்டு தாங்க வருது. ஒரு பக்கம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சொல்லியே ஆகணுங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்து வந்து கொண்டு தாங்க இருக்கிறாங்க. அதனால வந்து ஒரு சில பெரிய திரையரங்குகள் வந்து மூடப்படாமல் தற்போதைக்கு வரைக்கும் செயல்பட்டு கொண்டு தாங்க வருது இந்த திரைப்படம் வந்து. அதனால தான் இந்த திரைப்படம் வந்து மெல்ல மெல்ல வந்து தற்போதைக்குமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் வந்து கூடிட்டு தாங்க வருது சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து இன்னும் கிட்டத்தட்ட 15 நாள் கழிச்சு தான் அமேசான் ப்ரைம் இல்லைன்னா நெட்ஃப்ளிக்ஸில் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதில் எல்லாம் சேல்ஸ் பண்ணி பார்க்கும்போது 300 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இந்த திரைப்படம் வந்து சேல்ஸை வந்து தட்டி தூக்கம்னு சொல்லியிருக்காங்க ஒரு பக்கம். மற்றபடி இந்த படத்துக்கு வந்து நீங்கள் என்ன தான் பூஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட முதுகெலும்பே வந்து ஜிவி பிரகாஷ்குமாரோடைய இசையமைப்பு தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா படமே வந்து பில்டப்பாக இருக்குன்னாங்க. பில்டப்பு தாங்க படமே அப்படின்னு தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித்தை எந்த ரீதியில் வந்து ஒரு ஃபேன் பாய் வந்து செதுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து சால்ட் அண்ட் பெப்பரில் அந்த திரைப்படத்தில் வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து என்ன தாங்க பில்டப் கொடுத்தாலுமே வந்து அஜித் குமாருக்கு வந்து அவருடைய ஸ்டைலுக்கும் அவரோட மியூசிக்கும் வந்து கரெக்டாக வந்து சூட்டபுளாக தாங்க இருந்துச்சு இந்த படத்துக்கு வந்து. பழைய திரைப்படத்தோடைய சாங் எல்லாம் வந்து ஒத்த ரூபாயாக இருந்தாலும் சரிதாங்க, சுல்தான் சாங்காக இருந்தாலும் சரிதாங்க, திரையரங்கு அதர்ல லெவலில் தாங்க இருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித்குமாரோட படத்துக்கு வந்து ரீசெண்டாக வந்து விடாமுயற்சி திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் வெளியான அந்த திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் ஒரு ஏமாற்றத்தை தாங்க கொடுத்துன்னு சொல்லணும் ஒரு பக்கம் வந்து. ஏன்னா பெரிய லெவலுக்கு வந்து கதைத்தளமும் இல்லை, திரையரங்கில் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வந்து போராக தாங்க அந்த படம் இருந்துச்சுன்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அப்படி தாங்க இருந்துச்சு. ஆனால் அப்படி இல்லைங்க. GPU good bad ugly திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் திரையரங்கில் வந்து இருந்துட்டிங்கன்னா கடைசி வரைக்குமே வந்து எந்த ஒரு சலப்புமே இல்லாத மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்குங்க. எந்த ரீதியில் வந்து உங்களுக்கு வந்து அது அதாவது கூஸ் பம்ப் கொடுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து படத்துக்கு அந்தந்த இடத்துல வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படைப்பில் வந்து முன்னதாக வந்து எஸ்.ஜே. சூர்யா மற்றும் விஷாலோட நடிப்பில் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக வந்து மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து வெளியாயிருது. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்க பெற்றிருக்குன்னு ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். தற்போதைக்கு இவங்களுடைய கூட்டணியில் வந்து மீண்டும் வந்து 2026ஆம் ஆண்டில் வந்து மீண்டும் ஒரு படைப்பு வந்து படைக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த படத்தோட கடைசி கிளைமேக்ஸில் வந்து அஜித்குமார் ஏகே அவங்களுடைய காரில் வந்து AK 64 2026ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து வெளியாகப்படும்னு சொல்லியிருந்தாங்க. எது வரைக்குமே வந்து எந்த அப்டேட்டும் வந்து கொடுக்கப்படலைங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்களுக்கு வந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மந்தில் வந்து கார் ரேஸுகள் வந்து நிறைய இருக்கிற காரணத்தினால வந்து அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து படத்தில் தாங்க இருக்குது. வேறு எந்த திரைப்படத்துக்காக வந்து ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும் செகண்ட் லுக் போஸ்ட் கொடுக்குறதுக்கு அவருக்கு வாய்ப்புகள் கம்மின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அவர் இனி இந்த திரைப்படத்தில் எல்லாம் நடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து 2026 தாங்க. 2025இல் எந்த ஒரு அப்டேட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாத குறைவும் தாங்க சொல்லியிருக்காங்க.
நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க அஜித் குமாரோட அடுத்த திரைப்படத்தோட அப்டேட்டை பற்றி.